Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்களை வெளியிடுமாறு அண்மையில் அரசாங்கம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தது. இது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று இல்லை, முன்னை நாள் அரசியல்வாதிகள், இப்போ அரசியலில் விளங்கி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாருடைய சொத்து விவரங்களையும் சமர்ப்பிக்குமாறு கோரியிருந்தார்கள். அதில் பலருடைய பெயர்கள் அடிபட்டிருந்தது. அதில் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது தென்னிலங்கையைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாமல் ராஜபக்ச அல்ல ராஜபக்ச குழாமினருடைய பெயர் அதிக அளவான அடிபட்டிருந்தது. அல்ல ரணில் விக்ரமசிங்க அவருடைய பெயர் அடிபட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று எழுத்துக்கொள்கின்ற பொழுது இதில் பெரும்பாலும் அடிபட்ட பெயர் யாருடையது என்று பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்களுடைய பெயர் அடிபட்டிருந்தது. அவருடைய அவர் சட்டவிரோதமாக சில சொத்துக்களை சேர்த்திருக்கின்றார், கணக்கில் வராத பணங்கள் அதிகமாக இருக்கின்றன என்ற பொருள்பட பல விமர்சனங்கள் இருந்திருந்தது. அவருடைய ஒரு குளிர்பான சாலை மற்றும் அவருடைய ஒரு புட்சிட்டி போன்றன இருக்கிறது என்கின்ற பொருள்பட பல விமர்சனங்கள் இருந்திருந்தது. அதற்கான ஆதாரங்களை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருந்தது. அப்போ அண்மையில் கூட இது சம்பந்தமான முறைப்பாடுகளை அதிகமாக வைக்கின்ற ஒரு சிங்கள சி சிவில் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் ஒன்றை கொடுக்கின்ற பொழுது இதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதாவது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சொத்துக்களை அவர் சட்டவிரோதமாக சேகரித்திருந்தார். ஆகவே அது தொடர்பாகத்தான் நாங்கள் முறைப்பாடு அளித்திருந்தோம் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே அது சம்பந்தமான ஒரு முறைப்பாடு ஒன்றையும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் அளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அதற்கு பிறகான காலப்பகுதியில் அவர் இந்த நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் வந்து இந்த முறைப்பாடு அளிச்சா பிறகு பல விமர்சனங்கள் சிறீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தொடர்பாக எழுந்திருந்தது. குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூட தன்னுடைய வலையொலி காணொலிகளை சிவஞானம் சிறீதரன் அவர்களுடைய அவர்கள் சம்பந்தமான விமர்சனங்களையும் அடிக்கடி முன்வைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்தது. அந்த வகையில் இது தொடர்பாக சிவஞானம் சிறீதரன் பல்வேறு மேடைகள்லையும் பொது வழிகள்லையும் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தார். அந்த வகையில் அண்மையில கூட இது தொடர்பான ஒரு கருத்தினை சிவஞானம் சிறீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தான் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலைகளுக்கு சிபாரிசு செய்திருந்தால் அல்லது தனது பெயரில் எடுத்திருந்தால் உரிய விசாரணை நடத்தி தன் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து தனது பதவியை பறிப்பதற்கு பூரணமாக சம்மதிக்கின்றேன் என்கிற விடயத்தை அவர் நாடாளுமன்றத்தில் வச்சு தெரிவிச்சிருக்கார்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்பு சிறப்புரிமை மீறல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்திற்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களால் எனக்கு எதிரான சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசியல் அமைப்பின் திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பதினெட்டாம் திருத்தத்தின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஆறாம் தேதி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பதினோரு பேரின் ரகசிய வாக்களிப்பில் தேர்தல் மூலமாக உயர் பதவிகளை தீர்மானிக்கும் அரசியலமைப்பு சபைக்கு நான் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டேன். இப்பதவிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உட்பட பலர் கண் வைத்து திரைமறைவில் ஈடுபட்ட போதும் நானும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்களும் தேர்தலில் போட்டியிட்டு நான் தெரிவு செய்யப்பட்டேன். தெரிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆறு முதல் இன்று வரை எனது கௌரவமான பங்களிப்பை நேர்மையுடனும் அரசியலமைப்பு உறுப்புரை ஒன்பதின் பிரகாரமும் எனது மனச்சாட்சிக்கு இணங்க செயல்பட்டு வருகின்றேன். இலங்கை அரசியலமைப்பின் உறுப்புரை இருபத்தொன்பதின் பிரகாரம் உறுப்புரை ஏழின் பிரகாரமும் எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலனில் மக்கள் நலனில் நின்று எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன். எனது கட்சிக்காகவோ அல்லது வெளி நபர்களின் நெருக்குதலுக்காகவோ எந்த முடிவுகளையும் நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை. அவ்வாறு பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் அறம் சார்ந்து தைரியத்துடன் நிரூபித்துள்ளேன். சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்தவர் என கூறப்படும் சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் எஃப் சி ஐ டி நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன். செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன். இன்று ஏறத்தாழ மூன்றரை மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால் சிபாரிசு செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன். அரசியலமைப்பு உறுப்புரை நாற்பத்தொன்னின் பிரகாரம் நான் நீதியான முறையில் தேர்தல் மூலம் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அரசியலமைப்பு சபையில் மொத்தம் பத்து உறுப்பினர்களில் நான் மட்டுமே இலங்கை வரலாற்றில் முதன் முதலில் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவன் என கருதுகிறேன்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையற்கட்டளை இருபத்தொன்பது ரெண்டின் பிரகாரம் இது ஒரு சிறப்புரிமை மீறல் அல்ல என்பதையும் அரசியல் அமைப்பின் உறுப்புரை நாற்பத்தொன்று ஏ ஒன்றின்படி விசாரணை நடாத்தி உண்மையை முதலிலே வெளிக்கொணர்ந்து நீதியை நிலைநாட்டுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதிலே மிக முக்கியமாக சாமர சம்பத் அவர்கள் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே நீதியான முறையில் நீதி நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் தயவு செய்து கௌரவ சபாநாயகர் அவர்களே உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டு நான் சொத்துக்கள் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்சு செய்திருந்தால் அல்லது எனது பெயரில் எடுத்திருந்தால் நீங்கள் உரிய விசாரணை நடத்தி என்மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கும் நான் பூரணமான சம்மதத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைத்து எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன்.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා මේ මේ.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, மாவீரர் வாரம் ஆரம்பித்து மாவீரர் நாள் ஆரம்பிக்க இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருக்கிற இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் என்று அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றில் சொல்லியிருந்தார். அப்ப இந்த விடயங்களில் தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது ஏற்கனவே இது முன்னைய அரசாங்கத்திலும் ஒரு முறைப்பாடாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கம் முடிவிப்பதாக கூறியிருந்தார். இந்த அரசாங்கத்தில் ஏற்கனவே ஒரு விமர்சனம் ஒன்று இருக்கின்றது. பெருமடுப்பான காணிகளை விடுவிப்போம் என்று கூறியவர்கள் அந்த காணி சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையிலும் எடுக்கல, ஓரளவு காணிகளை மட்டும் விடுவிச்சுட்டு ஏனைய காணிகளை விடுவிக்காமல் இருக்கின்றார்கள் என்கிற விடயம் பெருமளவான விமர்சனமாக பெருமடுப்பில் அவர்களுக்கு முன்வைக்க அவர்கள் மேலே முன்வைக்கப்பட்டிருந்தது இந்த அரசாங்கத்தின் மேலே. இது இவ்வாறு இருக்க நாளைய தினம் இந்த மாவீரர்களுடைய பெற்றோர்கள் கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று இடம்பெற இருக்கின்ற சூழ்நிலையில அது தொடர்பாக ஒரு விமர்சனம் ஒன்றும் எழுந்திருக்கின்றது. இதற்கு இராணுவ அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற பெயரில் ஒரு விமர்சனம் ஒன்று எழுந்திருக்கிறது. அது தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த முல்லைத்தீவு முள்ளியவள பகுதியில் நாளைக்கு இடம்பெற இருக்கின்ற மாவீரர்களது பெற்றோர் உரித்துடையோர்களை கௌரவிக்கும் நிகழ்வை சமூக செயல்பாட்டாளரும் கரைதுறை பெற்ற பிரதேசபை உறுப்பினருமான ஜூட்சன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக அவர் கூறுகின்ற பொழுதுதான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விஷயத்தை சொல்லினார் என்றதை அப்படியே சொல்றேன்னு கேளுங்க. மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருந்து இராணுவத்தினர் ஜனாதிபதி விரைவில் வெளியேற்றுவார் என அமைச்சர் ஒருவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த நிலையில மாவீரர் பெற்றோர்களை கௌரவிக்கும் நிகழ்வை ஒழுங்குபடுத்தி வரும் எங்களை இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் அச்சுறுத்தி வருகின்றார். மேலும் நிகழ்விற்கான மண்டபத்தை வழங்கியவரையும் விசாரணைக்குட்படுத்தி வருகின்றார்கள் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நிலைமை தொடர்பாக சமூக செயற்பாட்டாளர்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளதுடன் மாவீரர் பெற்றோருக்கு கௌரவம் செலுத்தும் நிகழ்வை எந்தவித தடையுமின்றி நடத்துவதற்கான தீர்மானத்தினையும் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இரண்டு விதத்தில் நாங்கள் இதை பார்க்கணும். ஒன்று, முன்னைய அரசாங்கங்களை போலதான் இந்த அரசாங்கம் செயல்படுகின்றதா என்கிற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் இதற்கு மட்டுமில்லை, இந்த அண்மையில கூட மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் இடம்பெறுகின்ற பொழுதும் கூட அங்கேயும் அச்சுறுத்தல் நடவடிக்கை இடம்பெற்றது என்ற ஒரு விடயம் ஒன்று பேசப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் கிழக்கு மாகாணத்தில் தியாதிபம் திலீபன் அண்ணாவினுடைய திருவுருவப்படம் பொறிக்கப்பட்ட ஒரு பேனர் என்று சொல்லப்படுகின்ற அந்த படம் இருந்த இதுவும் கிழிக்கப்பட்டிருக்கின்றது. அவை இப்படியான அச்சுறுத்தல் சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டு வருகின்றனவா? இதற்கு இந்த அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆகவே நடவடிக்கை எடுக்காமல் மௌனமாக இருக்கின்ற பொழுது முன்னைய அரசாங்கங்களை போலதான் இந்த அரசாங்கம் செயல்படுகின்றதா என்கின்ற விமர்சனமும் இந்த அரசாங்கத்தின் மேல் எழுந்திருக்கின்றதான் சொல்லணும். குறிப்பாக அமைச்சர் அவர்கள் வெறுமனே வாய்மொழி மூலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த துயிலும் இல்லங்களில் இருக்கிற காணிகளை, துயிலும் இல்லங்களில் இருக்கிற இராணுவ முகாம்களை விடுவித்து அந்த காணிகளில் மீண்டுமே துயிலும் இல்லங்கள் அமையும் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அதாவது மாவீரர்களை அஞ்சலிப்பதற்கு எவருக்குமே தடையில்லை என்ற பொருள்படத்தான் அவர் பேசியிருந்தார். ஆகவே முன்னைய அரசாங்கங்களும் இந்த விடயம்தான் பேசப்படுகின்றது. அதாவது விடுதலை புலிகள் அமைப்பினருடைய சின்னங்கள் மற்றும் குறியீடுகள் இல்லாமல் நீங்கள் தாராளமாக இந்த மாவீரர் தினங்களையோ அல்லது இந்த இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற அனுட்டிக்கின்ற நிகழ்வுகளையே நீங்கள் தாராளமாக நடத்தி கொள்ளலாம் என்றுதான் முன்னைய அரசாங்கங்களையும் சொல்லப்படுறது. ஆனால் அந்த முன்னைய அரசாங்கங்களில் கூட மாவீரர் தினம் நடைபெறுகின்ற பொழுதோ அல்லது இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற பொழுதோ பல தடைகள் மற்றும் போலீசார் இடைக்க வந்து குழப்புறது நடந்தோன்னு தான் இருக்கு. அண்மையில கூட முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் வந்து மட்டக்களப்பில் நடந்த மாவீரர் தின நிகழ்வுகள் பெருவாரியாக குழப்பப்பட்டிருந்தன. அங்கு உடனடியாக அதுக்குள்ள போலீசார் புகுந்திருந்தார்கள். இருந்த கொடிகள் எல்லாம் அறுத்தறியப்பட்டிருந்தன. இப்படியான பல விடயங்கள் நடந்து அது விமர்சனத்துக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரியான ஒரு விடயத்தை தான் இவர்களும் முன்னெடுக்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. அப்ப இந்த அரசாங்கம் இதை முன்னெடுக்கா விட்டால் அப்ப இந்த நடந்த நிகழ்வுகளுக்கு அல்லது நடந்த இந்த விடயங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்கின்றது என்ற கேள்வி எழுகின்ற பட்சத்தில் அவர்கள் ஏன் இன்னும் பொறுப்பு கூறாமல் இது தொடர்பான உரிய நடவடிக்கையில இந்த இராணுவ அதிகாரிகள் மூலமோ போலீஸ் அதிகாரிகள் மூலமாக மூல போலீஸ் அதிகாரிகளுக்கோ எடுக்கல என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது என்ற கேள்வி இப்போ மிக பெருவாரியான கேள்விகள் கேள்வியாக எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில தொடர்ந்துமே இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் வந்து துப்புரவு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அண்மையில கூட முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கிற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேவிபுரம் பகுதி மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு பணிகள் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதினொன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மாவீரர்களுடைய வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர்களுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் சென்று தமிழர்களின் விடுவிற்காக உயிர் நீத்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து கொண்டு வருகின்றார்கள். இந்த வகையில் மணலாறு மாவீரர் துயிலும் இல்லம், களிக்காடு மாவீரர் துயிலும் இல்லம், அலம்பில் மாவீரர் துயிலும் இல்லம், ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம், தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம், மற்றும் முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம், இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லம், வன்னி விளாங்குளம் மற்றும் இரட்டை வாய்க்கால், முள்ளி வாய்க்கால் போன்ற மாவீரர் துயிலும் இல்லங்கள் எல்லாம் துப்புரவு பணிகள் இடம்பெற்று கொண்டும் வருகின்றன. நாங்கள் குறிப்பிட்ட இந்த துப்புரவு பணிகள் இந்த மாவீரர் இல்லங்களில் துப்புரவு பணிகள் இடம்பெற்று கொண்டும் வருகின்றன. அதே நேரத்தில் இன்னும் சில மாவீரர் துயிலும் இல்லங்களில் துப்புரவு பணிகள் இடம்பெறவும் இருக்கின்றன. ஆகவே இந்த முறையும் இந்த மாவீரர் தினம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டுதான் வருகின்றது. ஆனால் இதற்கான எதிர்ப்பலைகள் ஏற்படுமா அல்லது முன்னைய அரசாங்கம் எப்படி செயல்பட்டதோ அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் செயல்படுமா என்ற கேள்விதான் இப்போ ஒரு கேள்வியாக அமைந்திருக்கின்றது. இதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது அல்லது என்ன நடைமுறைகளை இவர்கள் இதில் மேற்கொள்ள போகின்றார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அதில் உரையாற்றுகின்ற பொழுது பல விடயங்களையும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் இந்த வரவு செலவு திட்ட உரையில் சில முக்கியமான தகவல்களை அவர் சொல்லியிருந்தார். அந்த தகவலை சொன்ன அப்புறம் கூட பல விமர்சனங்கள் ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரை மீது எழுந்திருந்தது. குறிப்பாக பாதுகாப்புக்காக அதிக செலவினங்கள் ஒதுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகின்ற பொழுது இது வெறுமனே ஒரு புஷ்பானமாகின்ற ஒரு வரவு செலவு திட்டம் தான் என்கிற விடய பொருளை அவர் சொல்லியிருந்தார். நிதி நிலைமைகள் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பலவீனமடையும் என்கிற விமர்சனமும் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேல முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் எப்படி பொய்களை கூறினார்களோ அதே மாதிரி இந்த வரவு செலவு திட்டத்திலும் பொய்களால் நிரம்பப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டம் தான் என்ற விமர்சனம் இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்பட்டது. இதற்கு இந்த அரசாங்கம் அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ன பதில் கூறப் போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இது தொடர்பான ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இலங்கையின் நிதி நிலைமை மீண்டுமே பலவீனமடையும் என்று எவருமே கனவு காண வேண்டாம் என்ற விஷயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை அவர் இன்று பிற்பகல் நிதி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்ற பொழுது இந்த வகையில் உரையாற்றியிருக்கின்றார். இம்முறை அபிவிருத்திகளுக்கு முன்னுரிமை வழங்கி வரவு செலவு திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் என்கிற வகையில் அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு எடுத்த சிறந்த தீர்மானங்களால் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். பொருளாதார வளர்ச்சி பொருளாதாரத்தை வளர்ச்சி பெறச் செய்வோம், நிதி ஒழுக்கத்தை நிலைப்படுத்துவோம், கடுமையாக நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இந்த பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்துக்கு குறைவான மட்டத்தில் பேணுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. நாட்டின் நிதி நிலைமை மீண்டும் பலவீனம் அடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது. மாகாண சபை தேர்தல் குறித்து சட்டமாதிபரின் கருத்துக்களை கூறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இந்த வரவு செலவு திட்டம் அபிவிருத்தி பணிகளை நோக்கி செயல்படுமாக இருந்தால் அது நல்ல விடயமாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே இவர்கள் மேலே முன்வைக்கப்பட்ட விமர்சனமாக இருக்கின்ற இந்த தேர்தல் வாக்குறுதிகளை இன்னுமே இவர்கள் நிறைவேற்றலை என்பது போல இந்த வரவு செலவு திட்டத்தில் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது உண்மையிலேயே ஒரு பாரதூரமான இழப்பாக அல்லது ஏமாற்றமாக தான் மக்களுக்கு அமையும். ஆகவே இந்த மக்களுக்கான ஏமாற்றத்தை இவர்கள் கொடுக்க போகின்றார்களா அல்லது மீண்டும் அஹ், இந்த வரவு செலவு திட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த போகின்றார்களா என்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கின்றது.